ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரே கேட்லாக்ல உள்ள நைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான சுங்குடி காட்டன், ஓகேங்களா? த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வரக்கூடிய ஒரிஜினல் சுங்குடி, ஒரு பீஸோட ரேட்டு இரநூறுபா. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஃபைவ் ருபீஸ், சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் வந்து டோட்டலாக ஒரு டென் கலர்ஸ் கிட்ட இருக்குது, ஓகேங்களா? சூப்பரான கலர்ஸு உங்களுக்கு எல்லா மல்டி கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் ஒரிஜினல் சுங்குடி, ஓகேங்களா? இதில் இருக்க எட்டு கலர் போக இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கோல்டன் கலரில் fire work colour, golden with maroon colour combo, சூப்பரான டிசைனு. சைடில் வந்து உங்களுக்கு ஃபுல் வியூ வர மாதிரி நான் காட்டிடுறேன், ஓகேங்களாயா? வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட வருது. ப்ரீமியம் எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்துருக்குறோம் வித்து சூப்பரான யூனெக், ஓகேங்களா? Soft cotton, three hundred G S M original Sungudi cotton. ஒரு பீஸோட ரேட்டு இரநூறு, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது golden with maroon colour. Next பார்க்குறது வந்து ஒரு pink with green colour combo. சூப்பரான டிசைனு, ரொம்பவே யூனிக்கான மல்மல் காட்டன் சொல்லுவோம்ல, அதோட சேர்ந்ததுப்பா. சூப்பரான கலெக்ஷன், ஓகேங்களா? காதி காட்டன், மல் மல்மல் காட்டன் சொல்லுவோம்ல, அதோட சேர்ந்தது. அடுத்து பார்க்குறது பிங்க் வித் க்ரீன். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நல்ல ஒரு டார்க்காக orange with pink colour combo, ஓகேங்களா? சூப்பரான டிசைன்ப்பா. ஒவ்வொரு பீஸுமே அவ்வளோ யூனிக்காக இருக்கும். மல்டி கலர்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். ப்ரௌன் வித் பேபி பிங்க், ஓகேங்களா? வித் ஒயிட் கலர் காம்போவோட வரக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நல்ல தீப்பெட்டி colour, dark violet colour with orange colour with seven inches zip. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா blue, white and beetroot colour, இது எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு மல்டிபிள் டிசைன்ஸ், மல்டிபிள் கலர்ஸு, சூப்பரான யூனிக் டிசைன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல dark brown, coffee brown with blue colour காம்போவில் வரக்கூடியது, செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரும் பச்சை வித் வயலட் கலர், நல்லா செவன் இன்ச்சஸ் ஜிப்பில் வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பில் soft cotton nighty with U neck பைப்பினோட finishing பண்ணியிருப்போம். நல்லா dark green with violet colour combo. Next பார்க்குறது வந்து brown with violet, dark violet colour with dark brown colour, சூப்பரான கலரு வித் you neck, ஓகேங்களா? சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேட்ஸ், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பாசிப்பயிர் க்ரீன், அதாவது பிஸ்தா க்ரீன் சொல்லுவோம். பிஸ்தா க்ரீன் வித் ஒரு வயலட் சொல்ல முடியாது, இது வந்து மெஜெண்டா பிங்கோட சேர்ந்த மாதிரி ஒரு கத்திரிப்பு கலர், ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன். டோட்டலாக பத்து கலர் அவைலபிள் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ருபீஸ் ஆஃபர் இருக்குது. லைக் கொடுத்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். Thank you so much all.